சொல்லி ஓம் அகத்தீசாய அகத்திய பெருமான் திரு
அகல் விளக்கின் தாத்பரியத்தை தெரிந்து கொள்ளலாம். ஏன் அனைத்து நூல்களில் இருந்தும் அகல் விளக்கு ஏற்ற சொல்லப்பட்டது என்பதை நான் உரைக்கிறேன். முதலில் யாருக்கேனும் தெரிந்தால் கூறலாம்.
ஓம் அகதி.
அகல் விளக்கு எளிமையின் சொரூபம் மட்டும் அல்ல, வேறு
பஞ்சபூத தத்துவம்.
வேறு
மண்ணில் செஞ்சது கடைசியில் ஒண்ணுமே இல்லாததான் போகும். அந்த
பஞ்சபூத தத்துவத்தின் நிலை.
நம் ஜோதியை உள்ளிருந்து பார்ப்பது உன் உள்ளுக்குள்ள இருக்கும் ஜோதியை பார்ப்பது.
மண்ணானது நிலமாகவும் அதில் இருக்கக்கூடிய துவாரங்கள் காற்றாகவும் எண்ணெய் நீர் வந்து நெருப்பாகவும் அதில் ஆன்மாவும் இருக்கிறதுனால அந்த ஆகாய தத்துவம் கடவுள்.
பாதி சரி பாதி தவறு.
சிவமகா வாலைச்சித்தரின் ஒளி உருவம்.
அது அது வேற விஷயம்.
சிவமகா வாலை சித்தர் தான் பிரபஞ்சம், பிரபஞ்ச இயக்கம். அதனால் அவரின் ஒளி உருவம்தான் அனைத்தும்.
மண் விளக்கு வந்து எளிமையாக எல்லாராலையும் வாங்க முடியும்.
அகல் விளக்குங்கிறது வந்து மண்ணை வந்து உரியக்கூடிய தன்மை இருக்கு. இப்ப நம்மளுடைய உள்ளம் வந்து இது எதையுமே வந்து தெரிஞ்சு பத்த வச்சாதான் எல்லாத்துக்கும் வரும். அதுதான் அகல் விளக்கு. உள்ளத்தில் இருக்கிற ஒளியை
அது அர்த்தம். நானே கூறுகிறேன்.
அகத்தீசாய நமக.
இவர் கூறியதில் பாதி உள்ளது. பஞ்சபூத தத்துவம். பஞ்சபூதத்தை எளிமையாக உங்கள் இல்லத்திலே வர வைத்து விடுகிறீர்கள். மண், நிலம், கலக்கும் நீர், நீர் வேறு காய வைக்கிறீர்கள், காற்றால் காய வைக்கிறீர்கள், காற்று. பிறகு வெப்பம் இருந்தால் காய்கிறது. ஆகாயம் திறந்த வெளியிலே வைத்து தான் காய வைக்கிறீர்கள். அனைத்தும் வந்து விட்டதா? எளிமையாக பஞ்சபூதத்தை இல்லத்திலே எவ்வாறு வைக்க முடியும் இதைவிட? அதனால் தான் இந்நூல்களிலிருந்து பஞ்சபூதங்களும் சிவஸ்வரூபமாக, வாலை சித்தர் சொரூபமாக, அகத்தியரின் சொரூபமாக ஒன்றிணைந்து உங்களின் நாணை விளக்கிய பிறகு நீங்கள் காணும் இறை ஜோதியை நிலைநிறுத்துவதே அகல் விளக்கின் தத்துவம் என்பதை உரைத்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக. இன்னும் சீடர்கள் எல்லாரோடைய வீட்லையும் இன்னைக்கிலிருந்து அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. இல்லாத சீடர்கள் வீட்லையும் மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அதிகாலையில் ஏற்றி மகிழ்ச்சி அடைங்க. எளிமையில் தான் இறைவன் இருக்கார், இயற்கையில் தான் இறைவன் இருக்காது, பஞ்சபூதங்களில் தான் இறைவன் இருக்காது. எல்லாரும் ஏற்றலாம். அப்போ தங்க விளக்கு ஏற்றினா நான்கு அகம்பாவம் ஆணவம் அதுக்குள்ளே வந்துடும். என் வீட்டில் மட்டும்தான் தங்க விளக்கு இருக்குன்னு, வெள்ளி விளக்கு ஏற்றினா என் வீட்டில் தான் வெள்ளி விளக்கு இருக்குன்னு அந்த அகந்தை இருக்கும். அதெல்லாம் பிடிக்காது கடவுளுக்கு. என்கிட்ட ஒன்றுமே இல்லை, அந்த ஒன்றுமே என்கிட்ட என்னால் முடியாது அப்படிங்கிற தத்துவமும் அதுக்குள்ளே மறைபொருளாக மறைஞ்சிருக்கு. எல்லாருக்கும் சமமானவன் நான் அப்படிங்கிற தத்துவம்.
விஸ்வாமித்திர மகரிஷி வந்து உயர் சூட்சமத்தை சொல்லிட்டாங்க. இன்னும் எத்தனையோ தத்துவ நிலைகள் இருக்குது. அங்கே வந்து அங்கே சித்த சபையில் கேட்டாங்க, இந்த விளக்கு ஏற்றலாமா அந்த விளக்கு ஏற்றலாமா? நான் தப்பாக யாரும் நினச்சிக்கிடாதாங்க, வசதியானவங்க அவங்க வந்துக்கிட்டு இதில் ஏற்றலாமா தங்கத்தில் ஏற்றலாமா? வசதியானவங்க யார்? கடவுள் தான் வசதியானவங்க. அவன்கிட்ட இருந்து பிச்சை எடுத்தாரு தான் எல்லாருமே வந்து பஞ்சபூதம் பார்த்து தூணு துப்பிட்டேன்னா எல்லாம் ஓடி போயிடும். 5 நிமிஷத்தில் மாறிடும் அனைத்தும். நம்ம தேகம் கூட கெட்டு சுண்ணாம்பாயி அங்கே போக வேண்டிய இடத்துக்கு போய் அடையாளம் இருமாமல் ஒரு பாக்கெட்டில் அடைச்சி கொடுத்துருவாங்க. அது வேறு விஷயம். நினச்சிக்கிட்டு சில விஷயங்கள் அது தவறுதலாக சொல்லலை, காலம் அப்படி பழக்கி விட்டுருச்சு ஆட்களை. அதில் செய்ய, அந்த உலகத்தில் செய்ய, பஞ்ச அதில் செய்ய, இதில் செய்யின்னு. இறைவன் உனக்குள்ளே இருக்கார், இறை ஒளி உனக்குள்ளே இருக்காது. வேற எல்லா விஷயங்களும் இருந்து அது நம்மளை எளிமைப்படுத்துது. எல்லாமே எளிமையானவங்க தான் உலகத்துக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் கோடீஸ்வரன் கொடுத்துருக்காங்களா? அவங்களோட வரலாறு எங்கேயாச்சும் இருக்கா? அத்தனை அதுபோல் கோடி வச்சுருந்தார், இவ்வளோ கோடி வச்சுருந்தாரு, அந்த எல்லை ஆண்டான், இந்த எல்லை ஆண்டான், பதவி ஆண்டான்னு எவனோட வரலாறாச்சும் இவ்வளோ நாள் வரைக்கும் எழுதி வச்சுருக்காங்களா? கோமணத்தை கட்டிட்டு நின்ன வரலாறு தான் எழுதி வச்சுருக்காங்க. ஒன்றுமே இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்ன வரலாறு தான் இருக்குது. நீங்கள் புரட்டி பாருங்கள் வரலாற்று பக்கங்களை. எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் அவனே சிவனே அப்படின்னு வணங்கி நின்னவங்க தான் அங்கே வெளிநாட்டுக்காரங்க வந்து பேசுகிறாங்க. பேர் சொல்ல வேண்டாம், ரமண ரிஷி உலகம் ஃபுல்லாக பரவி நிற்காரு. அவர் கட்டியிருந்தது என்னது கட்டியிருந்தார்? கையில் ஒரு குச்சியும் ஒரு கோமணமும் கட்டியிருந்தார். அவர்கிட்ட வேறு ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையும் விட்டு ஓடினார். அது மாதிரி எத்தனையோ மகான்கள் யோகிகளோட விஷயங்களைத்தான் உயர் நிலையாக நினச்சிக்கிட்டு இருக்கவங்க கடைசியில் வந்து நிம்மதி எங்கடா இருக்குன்னா சித்தர்கள் காட்டின வழி தான் இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் இரு, ஸ்ட்ரெஸ்ஸுங்காங்க. 10 மில்லு வச்சுருக்கான், அங்கே இங்கே கம்பெனி வச்சுருக்கான், ஊருக்கு போனால் ஒரு ட்ரேட் மார்க்கு, இந்த அடையாளம்னா இந்த ஓனருக்கு உள்ளது, எந்த அடையாளம் நம்ம சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறவன்லாம் இப்போ ஒன்று பேர் சொல்ல வேண்டாம். இப்போ வந்து மாடியிலிருந்து உலகம் ஃபுல்லாக பேர் சொல்ல வேண்டாம். நேற்றோ முந்தா நேற்றோ நிகழ்ந்த அந்த நிகழ்வு வந்து இதில் வந்தது. எல்லா இடங்களையும் தங்கத்தை புதையலாக வச்சிருக்கிறவன் ஒரு மாநிலத்தில் உள்ள ஆள் வெளியில் போய் மேலே இருந்து குதிச்சு குதிச்சு, ஏன்னா அவ்வளவு அழுத்தம், மன அழுத்தம், என்ன விஷயங்கள் நிகழ்ந்ததோ தெரியலை. அவ்வளோ விஷயங்களும் இருந்து ஒன்றும் செய்ய முடியாமல் போயிடுச்சு. இயற்கையோடு வாழ்ந்தால் அந்த விஷயம் நிகழ்ந்திருக்காது. அவன் அவனை தன்னை எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தன்னை வந்து அவன் மாற்றிக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்குது.
அப்படின்னு சொல்லி எளிமையாக இருங்க. எளிமையில் இறைவனாக இருக்கார். அன்பாக இருங்க, அன்பே சிவமாக இருக்கார். எல்லாருக்கும் அதுதான் பிடிக்கும். இப்போ உங்களோட இங்கே யாராச்சும் ஒரு ஆள் வந்து அங்கே போய் தனியாக சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த ஆள் எல்லா விஷயங்களையும் வச்சுக்கிட்டு பெட்டி ரொம்ப பணம் வச்சுக்கிட்டு, பணம் வச்சுருந்தா ஒரு வேளைக்கு அதில் போகாத கூட்டங்கள் 1 2 இருக்குது, எல்லாரையும் சொல்லவில்லை. நான் பெரிய ஆளுன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தால் அங்கே சச்சங்கத்தை கேட்பேலா, அந்த ஆள் சொல்லதை கேட்பேலா? உயர்வானவங்க இங்கிட்டு வந்துடுவா அந்த உயர்வான இடம் எளிமை தான் அப்படின்னு சொல்லி அங்கே பகட்டு தான் இருக்குது. அவன் இதை இங்கே கேட்க மாட்டான். அங்கே உண்மை இருக்குது, அங்கே பொய் இருக்குது. அது எங்கேயும் பிடிச்சி உள்ளே போட்டு கொண்டு உள்ளே போடுற இடமா இருக்கும். நாளைக்கு கையில் காப்பு போட்டு உள்ளே சுற்றி சுற்றி கூண்டுக்குள்ளே போய் அடைக்கக்கூடிய ஒரு மாய வலை இது. அதுக்கு போகாமல் இங்கே வந்து எங்கே போக போகிறோம்? நம்ம ஒன்று மண் விளக்கை வச்சு கும்பிட போகிறோம், இறைவா அப்படின்னு வணங்கி நிற்க போகிறோம். அப்படி இடம்தான் எளிமையான இடம் சிவசபைன்னு சொல்லி ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.